ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான பன்னீர்லேயே கீரையெல்லாம் சேர்த்து ஒரு கிரேவி வந்து பண்ண போகிறோம். இந்த கீரை ரொம்ப ரொம்ப சுகருக்கு நல்லதுங்க. உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். நம்ம என்ன கீரையை வந்து யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது வந்து காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்கள் சப்போர்ட் வந்து கொடுங்க. இது என்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரை தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்குது. நீங்கள் வந்து வீட்டிலையே வந்து வெந்தயத்தை முளைக்க வைக்கலாம். ரொம்ப ஈஸியாக வந்து வளரும். ஏன்னா நம்மளுக்கு வந்து சுகருக்கு ரொம்ப ரொம்ப இந்த வெந்தயக்கீரை நல்லதுங்க. நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் நம்ம வந்துட்டு இந்த பன்னீர் வந்து பண்ணும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக வந்து இருக்கும். இதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு பன்னீர் எடுத்துக்கலாம். அதுலேயே வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துக்கலாம். தயிர் போட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்து உப்பு, அதுலேயே கொஞ்சம் வந்து மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு வந்துட்டு மசாலா. இது வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா. அவ்வளோதாங்க. இதை நல்லா வந்துட்டு போட்டதுக்கப்புறமா இது நல்லா வந்து பிசைஞ்சு ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து ஊற வச்சுருங்க. அப்போனா தான் உங்களுக்கு வந்து இதில் உள்ள எல்லா மசாலாவுமே வந்துட்டு இதோட ஒன்றா வந்து சேரும். இது ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். ரெண்டாவது வந்து நம்ம வெந்தயக்கீரை அப்படின்னாவே நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி கசப்பு இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் வெந்தயக்கீரையை வந்து சேர்க்கும்போது அந்த கசப்பே ஒன்றுமே உங்களுக்கு வந்து தெரியாமல் வந்து இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா இப்போ நம்ம இதை ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஊற வச்சிடலாம். இதுக்கு நம்ம கடாயை வந்து சூடு பண்ணிடலாம். கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் போட்டதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளை பூண்டு, இதையும் வந்து இதிலே போட்டுடலாம். பூண்டு வந்து நீங்கள் வந்து இல்லை நான் வந்து இடித்து போட்டுருவேன் அப்படின்னா இடித்து போடுங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து அப்படியே தான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து இந்த பூண்டு வந்து நல்லா அந்த எண்ணெயில் சேர்ந்து அவியும் போது அந்த டேஸ்ட் வந்து வேறு மாதிரி வந்து இருக்கும். அதுக்காக தான் வந்து போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா வந்து வதங்கட்டும். இது வதங்கினதுக்கு அப்புறமா நாம் நறுக்கி அதை வந்து அந்த கீரையை வந்து நல்லா வந்து கழுவி வச்சுருங்க. அந்த கீரையை வந்து நல்லா சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி வந்து சின்னதாக கட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டாலும் இந்த மாதிரி சுருங்கி கொஞ்சமாக தான் வந்து கிடைக்கும். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி வந்து போட்டுக்கலாம். தக்காளி போட்டதுக்கப்புறம் இதுக்கு இன்னும் கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஏன் உப்பு சேர்க்குறோம்னா தக்காளி வந்து நல்லா வந்துட்டு உங்களுக்கு மசியணும், அதுக்காக தான். இப்போ நாம் அந்த பெரட்டி வச்ச பன்னீர் இருக்கு இல்லையா, அதை வந்து அது கூட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணீர் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா வந்து கொதிக்க வைக்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு வந்து கலர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள் தான் வந்து போட்டிருக்கேன். இது ஒன்லி கலருக்காக மட்டும்தான், இதில் உரப்பெல்லாம் வந்து இருக்காது ரொம்ப. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வந்து கிரேவி மாதிரி வந்துருச்சு. நீங்கள் சப்பாத்திக்கெல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த பதத்தில் வந்து எடுத்துருங்க. அப்போனா தான் வந்து உங்களுக்கு வந்து நல்லா கிரேவியாக வந்து இருக்கும். நான் வந்து எல்லாத்தையும் வந்து நல்லாவே வந்துட்டு அந்த தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் வந்து வெயிட் பண்ணேன். ஏன்னா இது வந்து ரைஸுக்கு நான் சாப்பிட போகிறேன், அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி பண்ணேன். நீங்கள் சப்பாத்திக்கு பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்துட்டு தண்ணியோடையே எடுத்துட்டு ஃபைனலாக வந்து தேங்காய் அரைச்சி வந்து ஊற்றிடுங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக ட்ரையாகவே வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ரைஸுக்கு வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப செம்மையாக ஒரு நம்மளுக்கு வேறு எதுவுமே தேவையில்லைங்க. ரைஸோட பெரட்டி சாப்பிட்டோம் அப்படின்னா குழம்பு கூட தேவையில்லை. இந்த மாதிரி சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் நீங்களும் வந்து பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நம்ம நாளைக்கு பார்க்கலாம். சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ரெடி பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா கலராக இருக்கனால குழந்தைங்களுமே இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி சமைச்சு கொடுங்க. Okay, bye.